வணக்க நண்பர்களே, இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஏழாம் வகுப்பு பழைய புத்தகத்தில் முதல் பருவத்தில் இயல் மூன்று தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? Seventh standard old books term ஒன்ல தேர்ட் இயல். ஓகேங்களா? இதில் நமக்கு தனிப்பாடல் திரட்டு அப்படின்றதுலேருந்து ஒரு நூல் வந்து ஒரு தனிப்பாடல் திரட்டு அப்படின்ற நூல்லேருந்து ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை தான் வந்து பார்க்கலாம். அது இரட்டோர மொழிதல் காளமேக புலவர். காளமேக புலவர் ஸ்பெசிஃபிக்காக நமக்கு சிலபஸில் நோட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால் இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? ஓகே. இதில் இரட்டோர மொழிதல் அப்படின்னா நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா ஸ்லேடை அப்படின்னு சொல்லுவோம். ஆல்ரெடி வந்து ஒரு சிலருக்கு தெரியும், பட் நியூவாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது. இரட்டோர மொழிதலை ஸ்லேடை அப்படின்னு சொல்லலாம். இரட்டோர மொழிதல்னா என்ன அப்படின்னா ஒரு சொல்லோ இல்லை ஒரு தொடரோ ஒரு பாடலோ ரெண்டு மீனிங் கொடுக்குற மாதிரி வந்து அமைஞ்சிருக்கும். அதை தான் நம்ம வந்து இரட்டோர மொழிதல் அப்படின்னு சொல்கிறோம், ஸ்லேடை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ தனிப்பாடல் திரட்டு அப்படின்ற அந்த தொகுப்பு நூல்லேருந்து நமக்கு இந்த பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. இதனுடைய ஆசிரியர் வந்து காளமேக புலவர். சரிங்களா? ஓகே. காளமேக புலவர் வந்து இந்த இரட்டோர மொழிதல் பாடுவதில் இவர் வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு புலவர். இதை வந்து இந்த பாடல் வரிகளை கொடுத்துட்டு எப்படி கேட்டாங்க, எப்படி அட்டன் பண்ணலாம் அப்படின்றத இப்போ நான் சொல்கிறேன். இப்போ இந்த பாடல் வரிகளை என்ன கான்செப்ட் இருக்கும் அப்படின்னா ஒன்றும் இல்லை, இந்த திருமலை ராயன் அப்படின்ற ஒரு மன்னனுங்க. இந்த திருமலை ராயன் அப்படின்ற மன்னன் வந்து காளமேக புலவர்கிட்ட நம்ம நாட்டினுடைய வளத்தை பற்றி பாடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். அவர் உடனே என்ன பண்ணியிருப்பார், எதை வச்சு பாடலாம் அப்படின்னா இங்கே பரி அப்படின்னா குதிரைன்னு அர்த்தம், காவிரி ஆறை. இந்த குதிரையும் காவிரி ஆறை வச்சு நான் வந்து பாடல்களை வந்து பாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட ஆரம்பிக்கிறார். அதுதான் இது. சரிங்களா? ஓடும் சுழி சுத்தம் உண்டாகும் துன்னலரை சாடும் பரிவாய் தலை சாய்க்கும் நாடறிய தேடு புகழான் திருமலை ராயன் வரையில் ஆடுபரி காவிரியாமே. சரிங்களா? அப்போ திருமலை ராயன் அப்படின்ற மன்னன் அவனுடைய நாட்டு வளத்தை பற்றி பாடுறாரு. அதில் குதிரையை வச்சும் காவிரி வச்சும் ஒன்றா வந்து பாடுறாரு. அதுதான் இங்கே வந்து கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வரி பாருங்க. ஓடும் சுழி சுத்தம் உண்டாகும் துன்னலரை சாடும். ஓடும்னா இங்கே வந்து காவிரி ஆறும் ஓடுது, குதிரையும் ஓடுது. சுழி சுத்தம் உண்டாகும், அந்த ஆறில் பார்த்தங்க அப்படின்னா அப்படி சுழி வரும். சரிங்களா? அதாவது ஆறில் வந்து உங்களுக்கு தெரியும், அதை நான் எக்ஸ்பிளேஷன் பண்ண தேவையில்ல. அந்த ஆறில் வந்து சுழி உண்டாகும், அந்த நீரில் வந்து சுழி உண்டாகும், அது சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் குதிரையினுடைய உடம்புலேயே வந்து சுழி இருக்கும் அப்படின்றாங்க. அப்போ ஆறும் ஓடும், குதிரையும் ஓடும், குதிரையின் உடம்புல சுழி இருக்கும், ஆறுலேயும் வந்து சுழி உண்டாகும். துன்னலரை சாடம். துன்னலர் அப்படின்னா பகைவரை அப்படின்னு அர்த்தம். இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்க. துன்னலர் அப்படின்னா பகைவரை. பகைவரை சாடும், சாடும்னா என்ன அப்படின்னா தாக்கும். அதே துன்னலருக்கு இன்னொரு மீனிங் இருக்குது, அழகிய மலர் அப்படின்னு அர்த்தம். அப்போது அந்த குதிரை வந்து பகைவரை சாடுது, பகைவரை தாக்கும். அதே மாதிரி துன்னலர் அப்படின்னா அழகிய மலர் அப்படின்னு அர்த்தம். அப்போ ஆறு வந்து அந்த மலரை வந்து எடுத்துகிட்டு வருது அப்படின்றாங்க. சரிங்களா? பரிவாய் தலை சாய்க்கும், அன்பாய் தலை சாய்க்கும். பகைவரை தாக்கும், அன்பாவும் தலை சாய்க்கும். அதே மாதிரி ஆறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே அந்த நீரை எடுத்துகிட்டு வந்து அந்த இருக்கக்கூடிய பிளேசஸை வந்துட்டு வளம் சேர்க்குது அப்படின்னு சொல்லியிருப்பார்.
அப்போது ஒரு ஆறு, அந்த ஆறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓடுது, சுழி உண்டாக்குது, அங்கே இருக்கக்கூடிய மலர்களை எடுத்துகிட்டு வந்து அங்கே அந்த வளம் பயிர்களுக்கு வந்து வளம் சேர்க்குது. அதேமாதிரி குதிரை ஓடுது, குதிரை உடம்புல சுழி இருக்குது, அது வந்து பகைவரையும் தாக்கும், அன்பாக தலை சாய்க்கும் அப்படின்றத வந்து சொல்லியிருப்பார். சரிங்களா? அதுதான். அப்போது இங்கே குதிரையை பற்றியும் காவிரி ஆறம் பற்றியும் பாடியிருக்கார். திருமலை ராயன் அப்படின்றத பார்த்துங்க, அந்த வார்த்தையை பார்த்துங்க. இந்த கான்செப்ட் தெரிஞ்சிச்சுன்னா பாடல் கொடுத்துட்டா நம்ம ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். காளமேக புலவர். ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம பொருள் குறுகவும் வந்து பார்த்தாச்சு. ஓகே, அதுக்கடுத்து ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம். காளமேக புலவர், இவருடைய இயற்பெயர் வரதன். இது வந்து லாஸ்ட் எக்ஸாம் பிஃபோர் எக்ஸாம் கேட்டிருந்தாங்க, two thousand twenty two group ஃபோரில் கேட்டிருப்பாங்க. இயற்பெயர் வந்து வரதன். காளமேக புலவனுடைய இயற்பெயர் வரதன். கும்பகோணத்துக்கு அருகில் நந்தி கிராமம் அப்படின்ற ஊர் ஊரில் பிறந்திருக்காரு. எண்ணாயிரம். இவர் எக்ஸாக்டாக எந்த ஊருன்னு தெரியாது, அதனால் ரெண்டு ஊருமே கொடுத்துட்டாங்க. நந்தி கிராமம், எண்ணாயிரம், இந்த ஏதோ ஒரு ஊரில் பிறந்திருக்காரு அவர். சரிங்களா? ஆப்ஷனில் ரெண்டும் கொடுக்க மாட்டாங்க, ஏதாச்சும் ஒன்றில் தான் வந்து ஏதாச்சும் ஒன்று தான் வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? ஓகே, இவருடைய பணி பாருங்க. திருவரங்க கோயிலில் திருவரங்க கோயில் மடைப்பள்ளியில் பணி புரிஞ்சிருக்கார். திருவரங்க கோயில் மடைப்பள்ளியில் பணி புரிஞ்சிருக்காரு. வைணவத்திலிருந்து சைவத்துக்கு மாறியிருப்பார் இவர். வைணவத்திலிருந்து சைவத்துக்கு மாறியிருப்பார். ரீசன் என்ன அப்படின்னா லவ் வந்துட்டு இருக்கோம், அதனால் வைணவத்துலேருந்து சைவத்துக்கு வந்து மாறியிருப்பார். இவர் ஏன் நம்ம காளமேக புலவர் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, கார்மேகம் போல கவிதையை வந்து உடனே வந்து இப்போ ரெண்டு மீனிங்கில் வந்து உடனே வந்து பாடல்களை பாடுவார். அதனால் வந்து காளமேக புலவர். கார்மேகம் போல் கவிதை பொழியும் ஆற்றல் பெற்றதனால் இவர் காளமேக புலவர் என அழைக்கப்பட்டார். இரு பொருள் அமைய நகைச்சுவையுடன் பாடுவதில் வல்லவர். சரிங்களா? நோட் பண்ணிங்க. ஓகே, அவ்வளோதான். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்விக்கு எல்லை இல்லை, ஔவையாரினுடைய பாடலை வந்து கொடுத்துருப்பாங்க. சரி, இது வந்து பார்க்கலாம். பாடல் வந்து மனப்பாட பகுதியாக இருக்குது. ஔவையார் பாடல்கள் நமக்கு வந்து சிலபஸில் இருக்குது, அதனால் இது வந்து நம்ம பார்க்கணும். பாடல் வரிகளை வந்து கான்செப்ட் வச்சு நம்ம இதை வந்து ஈஸியாக அடிச்சிடலாம். கற்றது கை மண்ணளவு கல்லாத உலகு உலகளவு. கேட்டால் பாடல் வரிகளை கேட்டால் இந்த ஃபஸ்ட்டு வரியும் லாஸ்ட் வரியும் கேட்கலாம். எறும்பும் தன் கையால் இன்சான், கற்றது ம மண்ணளவு கற்றது கை மண்ணளவு கல்லாதது உலகளவென்று உற்ற கலைமடந்தை ஓதுகிறாள் மெத்த வெறும் பந்தயம் கூற வேண்டா புலவீர் எறும்பும் தன் கையால் என்சான். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்ம கற்றது கை மண் அளவு தான், கல்லாதது உலக உலகம் வந்து ரொம்ப பெருசு, அதில் படிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நிறைய இருக்குது. நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னு மெத்த நிறைய படிச்சிட்டோம் அப்படின்னு இரும்பாப்பா வந்து சுத்த வேண்டாம் புலவர்களே. எறும்பும் தன் கையால் என்சான், எறும்பு கூட அது தன்னுடைய கையால் அளக்கும் போது அதுக்கும் ஜான அளவு வந்து கிடைக்கும். எறும்பு எவ்வளோ சின்னதாக இருக்குது, உலகம் எவ்வளோ பெருசாக இருக்குது. அந்த மாதிரி நம்ம படிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து உலகத்தில் நிறைய இருக்குது. இதை தெரிஞ்சு தான் உற்ற கலைமடைந்தை ஓதுகிறாள். கலைமடைந்தைன்னா இங்கே கலைமகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சரஸ்வதி அவங்களே வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, இன்னும் படிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது அப்படின்றதுனால தான் புக்ஸை வந்து கையில் வச்சுருக்கிறாங்க. நீ மொத்தம் படிச்சிட்டோம் அப்படின்றதுனால நினச்சிட்டு இருக்காதீங்க அப்படின்றாங்க. சரிங்களா? அதை கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகம் என்றோம். எறும்புந்தன் கையால் என்றான். இந்த ரெண்டு வரிகளை தான் கொடுத்துட்டு தான் கேட்கறது வாய்ப்புகள் இருக்குது. ஔவையார் பாடல்கள். சரிங்களா? ஓகே, அதுக்கடுத்து பாருங்கள், இங்கே நம்ம பார்த்துட்டோம், சொற்பொருளை வந்து பார்த்துட்டோம் இல்லையா? கைமண் அளவு அப்படின்னா ஒரு ஜான் எனவும் பொருள் கொள்வர். மெத்தனா மிகுதியாக, நிறைய படிச்சிட்டோம். பந்தயம்னா போட்டி, புலவீர்னா புலவர்களை, கலைமடந்தை அப்படின்னா கலைமகள். ஓகே, இங்கே குறிக்கப்படும் ஔவையார். ஆமாம், இந்த பாடலினுடைய ஆசிரியர் யார்? ஔவையார். இவர் வந்து சங்க கால ஔவையாருக்கு பிற்பட்டவர். ஔவையார் வந்து நிறையா ஔவையார் இருக்கிறாங்க. அதில் சங்க காலத்தில் பாடின ஔவையார் கிடையாது, அதுக்கு அடுத்து இருந்த ஔவையார் இவங்க. இவங்க வந்து கம்பர், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி புலவர், இவங்க காலத்தில் வாழ்ந்த ஔவையாரினுடைய பாடல் தான் இப்போ வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஓகே, அதுக்கடுத்து நூல் குறிப்பு பாருங்க. இது வந்து தனிப்பாடல் திரட்டு அப்படின்ற தொகுப்பு நூல்லேருந்து வந்து எடுத்திருப்பாங்க. சரிங்களா? தனிப்பாடல் திரட்டு. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்த்ததான் தனிப்பாடல் திரட்டு தான். இதுவும் வந்து தனிப்பாடல் திரட்டு அப்படின்ற தொகுப்பு நூல்லேருந்து தான் வந்து பாடல்கள் வந்து எடுத்திருக்காங்க. சரிங்களா? இந்த தனிப்பாடல் திரட்டு அப்படின்றது தொகுப்பு நூல் தான். அதாவது புலவர்கள் வந்து பல்வேறு சூழ்நிலைகளில் பல்வேறு காலகட்டத்தில் அங்கங்கே புலவர்களை வந்து பாடின பாடல்களை ஒரு நூலாக வந்து தொகுத்திருப்பாங்க. அதை தான் வந்து தனிப்பாடல் திரட்டு. சரிங்களா? இதை தொகுத்தவர் யார் அப்படின்னா சந்திரசேகர கவிராச பண்டிதர். இவர் தான் வந்து தொகுத்திருப்பார். அதாவது இது என்ன சொல்லியிருப்பாங்க பாருங்க. இதனை ராமநாதபுரம் மன்னர் பொன்னுசாமி வேண்டுதலுக்கு இணங்க சந்திரசேகர சந்திரசேகர கவிராச பண்டிதர் தமிழகம் முழுவதும் சென்று தேடி தொகுத்தார். எவ்வளோ கஷ்டம் பாருங்க பாருங்க. அதாவது அங்கங்கே பாடல்கள் வந்து ஏற்றிருக்காங்க புலவர்கள், அது வந்து எந்த நூல்லையும் இடம்பெறலை. ஸோ அதெல்லாம் வந்து எடுத்து ஃபைண்ட் அவுட் பண்ணி ஒரு நூலாக வந்து தொகுத்து வச்சிருக்கார். யார்? சந்திரசேகர கவிராச பண்டிதர். யாருடைய வேண்டுதலுக்கு இணங்க இவர் வந்து தொகுத்தார் அப்படின்னா ராமநாதபுரம் மன்னர் பொன்னுசாமி வேண்டுதலுக்கு இணங்க தொகுத்தார். இது வந்து எப்படிலாம் கேட்கலாம் அப்படின்னா தனிப்பாடல் திரட்டு தொகுத்தவர் யார் அப்படின்னு கேட்கலாம். சந்திரசேகர கவிராச பண்டிதர். தொகுத்தவர் அப்படின்னா பண்டிதர். அதுக்கடுத்து தொகுப்பித்தவர் அப்படின்னு கேட்கலாம். சார் தொகுத்தவருக்கும் தொகுப்பித்தவருக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா, தொகுத்தவர் அப்படின்னா அந்த நூல்களெல்லாம் தேடி ஒரே அந்த பாடல்களெல்லாம் எடுத்து தேடி ஒரே நூலாக தொகு தொகுத்தது வந்து தொகுத்தவர். இவர் வந்து தொகுப்பித்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி கவனிச்சிங்க. ஒரு டைம் வந்து கவனிச்சிட்டா தெரியும், அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை. தொகுப்பித்தவர் தொகுப்பித்தவர் என்ன என்ன அப்படின்னா என்னன்னா, இங்கே தொகுத்தவர் இருக்கார் இல்லையா, பண்டிதர், கவிராச பண்டிதர், இவருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கார். அதாவது பண உதவி வந்து பண்ணுறாரு. ஏன்னா சாப்பிட்ணும், அவர் ஒர்க்கு பார்க்கணும் இல்லையா, யார் பணம் தருவாங்க? இவர் தான் வந்து கொடுப்பார். ராமநாதபுரம் மன்னர் பொன்னுசாமி அப்படின்றவர் இவருக்கு வந்து பண உதவி. அப்போ யார் பண உதவி தந்தாங்களோ அவங்க வந்து தொகுப்பித்தவர், அந்த பாடல்களை ஏற்றவர், அது ஆசிரியர் மாதிரி தொகுத்து வச்சிருக்கவங்க வந்து தொகுத்தவர் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இங்கே தொகுப்பித்தவர் அப்படின்னு கேட்டால் பொன்னுசாமி. இது ஒரு டைம் நான் சொல்கிறேன், அடுத்து சொல்ல மாட்டேன். தொகுப்பித்தவர் அப்படின்னா பொன்னுசாமி, தொகுத்தவர் அப்படின்னா கவிராச பண்டிதர்.
அப்போ தனிப்பாடல் திரட்டு அப்படின்ற நூலை, தொகுப்பு நூலை தொகுப்பித்தவர் அப்படின்னு கேட்டால் ராமநாதபுரம் மன்னர் பொன்னுசாமி. தொகுப்பித்தவர் அப்படின்னு கேட்டால் க சந்திரசேகர கவிராச பண்டிதர். சரிங்களா? இப்போ நூலினுடைய பயன் பார்க்கலாம். தமிழ் மொழியின் பெருமையும் புலவர்களினுடைய புலமையும் தெரிஞ்சுக்கலாம். இதை தனிப்பாடலினுடைய தனிப்பாடல் திரட்டு இந்த தொகுப்பு நூல் மூலமாக தமிழ் மொழியினுடைய பெருமையும் புலவர்களினுடைய புலமையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். சொல்லின்பம், பொருளின்பம், கற்பனையும் முதலவற்றையும் பெறலாம். சொல்லின்பம், பொருளின்பம், கற்பனை இன்பம் முதலவற்றையும் பெறலாம். ஓகேவா? அதுக்கடுத்து கணித மேதை ராமானுஜம், இது வந்து சிலபஸில் ஜஸ்ட்டு சொல்கிற பாயிண்ட்ஸ் மட்டும் பார்த்துங்க. ஈரோட்டில் சீனிவாசன் கோமலம் இணையருக்கு எயிட்டீன் எயிட்டி செவனில் பிறந்திருக்காரு. காஞ்சிபுரத்தில் திண்ணைப்பள்ளியில் படிச்சிருக்காரு. அதுக்கடுத்து குங்கம் கும்பகோணம் வந்துட்டு இருப்பாங்க, அங்கே வந்து படிச்சிருப்பார். அப்போ ஆசிரியர் வந்து என்ன சொல்வார் அப்படின்னா, ஒரு எண்ணை அதே எண்ணால் வகுத்தால் ஈவு ஒன்று அப்படின்னு சொல்லியிருப்பார். அதாவது இப்போ ஆறு இருக்குது அப்படின்னா அதை வந்து ஆறாலே வகுத்தோம் அப்படின்னா ஈவு வந்து ஒன்று. அப்போ ஒரு எண்ணை அதே அதே எண்ணால் வகுத்தால் ஈவு ஒன்று அப்படின்னு சொல்லியிருப்பார். உடனே ராமானுஜர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, ஜீரோவை ஜீரோவால் வகுத்தா ஈவு ஒன்று வருமா அப்படின்னு கேட்டிருப்பார். அப்போ ஆசிரியர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஜீரோவுக்கு வந்து மதிப்பு கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பார். உடனே ராமானுஜர் என்ன சொன்னார், ஜீரோ எழுதிட்டீங்க, முன்னாடி ஒன்று போட்டால் இதுக்கு மதிப்பு இல்லையா அப்படின்னு கேட்டிருப்பார். இல்லை, மதிப்பு இருக்குது அப்படின்னு இருப்பார். சரிங்களா? ஆமாம், இது சொல்கிறது கரெக்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியரே வந்து வியந்திருப்பார். சரிங்களா? அந்த மாதிரி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பது அதில் வந்து லண்டனில் இருந்த கார் என்பது தான் வந்து பதினஞ்சு வயசுல இந்த மாதிரி கணிதத்தில் வந்து சிறப்பாக இருந்திருக்காரு. அதே மாதிரி ராமானுஜமும் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கடுத்து அவருடைய தந்தையார் வந்து சீனிவாசன். தந்தையாரினுடைய ஹெல்ப் மூலமாக சென்னை துறைமுகம் சென்னை துறைமுகத்தில் அவருக்கு வந்து எழுத்தர் பணி வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? தந்தையாரினுடைய ஹெல்ப் மூலமாக சென்னை துறைமுகத்தில் எழுத்தர் பணி வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்து இவருடைய தேற்றங்கள், தேற்றம் எடுகோள்களில் வினாக்களாக தொகுத்து இந்திய கணித கழக பத்திரிகைக்கு பத்திரிகைக்கு அணைச்சி அணைச்சி வச்சிருப்பார். இந்திய கணித கழக பத்திரிகைக்கு இவருடைய தேற்றங்களையும் எடுகோள்களையும் வினாக்களாக தொகுத்து அமைச்சர் வச்சிருப்பார். இவருடைய யாருனுடைய ஹெல்ப் மூலமாக இந்திய கணித கழகத்துக்கு போயிருக்கோம் அப்படின்னா, இந்த சென்னை துறைமுகத்தின் தலைமை பொறியாளர் பிரான்சிஸ் ஸ்பிரிங் இவருடைய ஹெல்ப் மூலமாக தான் இந்த இந்திய கணித கழக பத்திரிகைக்கு இவருடைய தகவல்கள் வந்து போய் சேர்ந்துருக்கும். சரிங்களா? உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பெர்னௌலிஸ் எண்கள் அப்படின்ற தலைப்பில் நூலை அடித்து வெளியிட்டிருப்பாங்க. உடனே எல்லாரும் வந்து பாராட்டியிருப்பாங்க. சரிங்களா? ஓகே. அதுக்கடுத்து ஊதியமில்லா விடுப்பு, இந்த எழுத்தர் பணியிலிருந்து ஊதியமில்லா விடுப்பு எடுத்துக்கொண்டு சென்னை பல்கலைக்கழகத்தில் ஆராய்ச்சி, மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் ஆராய்ச்சி மாணவராக சேர்ந்திருக்கார். ரிசர்ச்சுக்காக போய் சேர்ந்திருக்கார். சரிங்களா? அங்கே அவர் கண்டுபிடிச்ச அந்த கண்டுபிடிப்புகளை எழுதி இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக பேராசிரியர் ஹார்டி என்பவருக்கு வந்து அனுப்பிச்சிருப்பார். இவர் கண்டுபிடிச்ச அந்த கண்டுபிடிப்புகளை கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக பேராசிரியர் ஹார்டி என்பவருக்கு அனுப்பிச்சிருப்பார். இவர் வந்து கண்டுக்கவே மாட்டார் மாட்டார் அவரை. இந்த கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தினுடைய இதோட இணைந்த ஒரு கல்லூரி தான் வந்து திரினிட்டி கல்லூரி. அந்த திரினிட்டி கல்லூரியினுடைய பேராசிரியர் இ ஹெச் நெவில் அப்படின்றவர் சென்னை பல்கலைக்கழகத்துக்கு வந்து உரையாற்றியிருப்பார். அவரோடவே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலாந்துக்கு வந்து போயிருப்பார். இவர் யார்? ராமானுஜர். நைன்டீன் ஃபோர்டீன் மார்ச் பதினேழில் போகிறாரு. ஏப்ரல் பதினெட்டில் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரினிட்டி கல்லூரியில் ஆராய்ச்சி மாணவராக வந்து சேர்ந்திருப்பார். சேர்ந்த உடனே அவருக்கு வந்து அறுபது பவுண்டு வந்து கொடுக்குறாங்க. அறுபது பவுண்டு வந்து ஸ்காலர்ஷிப் மாதிரி வந்து கொடுக்குறாங்க. சரிங்களா? ஓகே. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிங்ஸ் கல்லூரி கணித பேராசிரியர் ஆர்தர் ஆர்தர் பெர்சி ஆர்தர் பெர்சி அப்படின்றவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சம் வந்து சால்வ் பண்ணிகிட்டு இருப்பார். அந்த சம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் வந்து ஈஸியாக இவர் வந்து கொண்டு வந்துட்டுருப்பார். யார்? ராமானுஜர். சரிங்களா? அது ஜஸ்ட் ஒரு தகவல் தான் வந்து பார்த்துங்க. அதுக்கடுத்து ஹார்டி ஹார்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரோசர்ஸ் ராமானுஜன் கண்டுபிடிப்புகள் அப்படின்ற தலைப்பில் இந்த ராமானுஜர் கண்டுபிடிச்ச விஷயங்கள்லாம் வந்து என்ன நூலாக வந்து வெளியிட்டிருப்பார். அவருடைய திறமையை பார்த்து இங்கிலாந்து பல்கலைக்கழகம் நைன்டீன் எயிட்டீன் பிப்ரவரி நைன்டீன் எயிட்டீன் பிப்ரவரி எப்போ போயிருப்பார் அவர்? நைன்டீன் ஃபோர்டீனில் போயிருப்பார். நைன்டீன் எயிட்டீன் பிப்ரவரியில் எஃப்ஆர்எஸ் வந்து பட்டம் வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இங்கிலாந்து பல்கலை பல்கலைக்கழகம் நைன்டீன் எயிட்டீன் பிப்ரவரியில் ராமானுஜத்துக்கு வந்து எஃப்ஆர்எஸ் பட்டம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை மாதிரி டூ ஃபிஃப்டி பவுண்டு கொடுத்துருப்பாங்க. ஆறு வருஷத்துக்கு தராங்க அப்படின்ட்டுருப்பார். சரிங்களா? அதுமாரி ஹார்டினுடைய பரிந்துரையின் பேரில் சென்னை பல்கலை பல்கலைக்கழகம் அது மாதிரி இரநூத்தம்பது பவுண்டு தரேன்னு சொல்லியிருப்பாங்க. அது அஞ்சு வருஷத்துக்கு வந்து தரேன்னு சொல்லியிருப்பாங்க. அதில் வந்து ஐம்பது பவுண்டு வந்து பேரண்ட்ஸ்க்கு வந்து கொடுத்துடணும்னு சொல்லியிருப்பார். இருபது பவுண்டு வந்து ஏழை எளிய மக்களுக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். கட கடிதத்தில் எழுதியிருப்பார். இதில் ஹா உடம்பு சரியாக இருந்திருப்பார். அதனால் ஹார்டி அப்படின்றவர் வந்து ஒன் செவன் டூ நைன் அப்படின்ற எண் கொண்ட ஒரு வாடகை அந்த ஒரு வண்டியில் வந்து மகிழுந்து காரில் வந்து வந்து பார்த்துருப்பார். இந்த எண் வந்து மிகச்சிறந்தது அப்படின்னு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருப்பார். அதை பார்த்துங்க. நைன்டீன் நைன்டீன் மார்ச் இருபத்தி ஏழில் உடம்பு சரியாமல் இருந்திருக்கும். அதனால் வந்து உடல்நிலை சரியில்லாதனால மும்பைக்கு வந்திருப்பார். அதே நைன்டீன் நைன்டீன் ஏப்ரலில் தான் வந்து சென்னைக்கு வந்திருப்பார். நைன்டீன் டுவெண்ட்டீன் ஏப்ரல் இருபத்தி ஆறில் இறந்துட்டுருப்பார். சரிங்களா? ஓகே. அவருடைய சிறப்பான சும்மா அது ஸ்டோரி மாதிரி வந்து பார்த்துங்க. இந்த ஃபைண்ட் அவுட் பண்ணியிருக்கிற ஷேட் பண்ணியிருக்கிற பாயிண்ட்ஸ் மட்டும் கிளான்ஸ் பார்த்துங்க. சரிங்களா? இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆயிலராக இல்லாவிட்டாலும் ராமானுஜன் குறைந்தபட்சம் ஒரு ஜா கோபி அப்படின்னு சொன்னது லிட்டில் வுட். இங்கே ஆயிலர் அப்படின்றது பதினெட்டாம் நூற்றாண்டில் இணையற்ற ஒரு கணித மேதை, ஜாகோபின்றவர் பத்தொம்போதாம் நூற்றாண்டின் இணையற்ற ஒரு கணித மேதை. சரிங்களா? அப்போ ஆயிலராக இல்லை அப்படின்னாலும் இவர் வந்து ஜாகோபின்னு சொன்னது லிட்டில் வுட். கணித திறமையால் விஞ்ஞான உலகினை பிரமிக்க செய்து வரலாற்றில் குறிப்ப குறிப்பிடத்தக்க ஒரு இடத்தை பெற்ற பிறவி கணித மேதை ராமானுஜம் அப்படின்னு சொன்னது இந்திரா காந்தி. பார்த்துங்க. சரிங்களா?
வரலாற்றில் குறிப்பிடத்தக்க ஒரு இடத்தை பெற்ற பிறவி கணித மேதை ராமானுஜம், இந்திரா காந்தி சொல்லியிருக்காங்க. ஓகே, அதுக்கு அடுத்து பாருங்கள், இங்கே ஒரு சில தகவல்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. ராமானுஜன் சாதாரண மனிதர் அல்ல, அவர் இறைவன் தந்த பரிசு சொல்ல சொன்னது யார் அப்படின்னா பேராசிரியர் ஈடே பெல். பெல் அடித்து சொல்லியிருக்காரு, அவர் இறைவன் அப்படின்னு பெல் அடிச்சது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ராமானுஜன் முதல் தரமான கணித மேதை. லண்டன் ஆளுநர் லார்ட் மென்ட் லண்ட் லண்டன் ஆளுநர் லார்ட் மென்ட் லண்ட் என்னன்னு சொல்லியிருக்காரு, முதல் தரமான கணித மேதை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ராமானுஜன் தான் இந்த இருபதாம் நூற்றாண்டின் மிகப்பெரிய கணித மேதை அப்படின்னு சொன்னது சூலியன் கக்சுலி சூலியன் கக்சுலி. அதுக்கடுத்து nineteen sixty two December twenty two ஆம் நாளன்று ராமானுஜத்தின் எழுபத்தைந்தாவது பிறந்த நாள் முன்னிட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இந்த பதினைந்து காசு அஞ்சல் தலையை இருபத்தைந்து லட்சம் வந்து வெளியிட்டிருக்காங்க. உடனே வந்து சேல் நடந்துகிட்ருக்கு. இப்போ வெளியிட்டது nineteen sixty two December twenty two பிறந்த நாள் அப்போ, எழுபத்தைந்தாவது பிறந்த நாள் அப்போ பதினைந்து காசு அஞ்சல் தலையை இருபத்தைந்து லட்சம் வந்து வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? ஓகே, அப்போ பதினைஞ்சு காசு அஞ்சல் தலை ஸ்டாம்ப் இருந்திருக்கு. நைன்டீன் செவன்ட்டி ஒன் பேராசிரியர் ராமானுஜம் அனைத்துலக நினைவு குழு, ராமானுஜம் அனைத்துலக நினைவு குழு அப்படின்னு சென்னையில் அமைச்சிருக்காங்க நைன்டீன் செவன்ட்டி ஒனில். நைன்டீன் செவன்ட்டி ஒனில் பேராசிரியர் ராமானுஜம் அனைத்துலக நினைவு குழு அப்படின்னு சென்னையில் அமைச்சிருக்காங்க. அதே சென்னையில் நைன்டீன் செவன்ட்டி டூவில் அக்டோபர் மூன்றாம் தேதி தமிழக முதலமைச்சர் முதலமைச்சரால் ராமானுஜம் கணித அறிவியல் நிறுவனம், இது வந்து புக் பேக்கில் இருக்குது இந்த கொஷின், ராமானுஜம் கணித அறிவியல் நிறுவனம் அக்டோபர் த்ரீ நைன்டீன் செவன்ட்டி டூவில் வந்து முதலமைச்சர் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. அப்போ இருந்த முதலமைச்சர். ஓகே, அக்டோபர் த்ரீ. இது இதுதான் கேட்பாங்க, ராமானுஜம் கணித அறிவியல் நிறுவனம் எங்கே இருக்குன்னு கேட்பாங்க, சென்னையில். எப்போ ஸ்டார்ட் பண்ணதுன்னா நைன்டீன் செவன்ட்டி டூ அக்டோபர் த்ரீல. சரிங்களா? அவர் பணியாற்றிய அந்த சென்னை துறைமுக சார்பில் புதிதாக வாங்கிய குடிநீர் கப்பலுக்கு, ஏன்னா அந்த சென்னை துறைமுகத்தெல்லாம் அவர் வந்து எழுத்தர் பணியில் வந்து ஜாயின் பண்ணியிருப்பார். அந்த துறைமுகம் சார்பில் குடிநீர் கப்பலுக்கு சென்னையை வாங்கி அந்த துறைமுகம் சார்பில் புதிதாக வாங்கிய குடிநீர் கப்பலுக்கு சீனிவாச ராமானுஜம் அப்படின்னு வந்து பெயர் வச்சுருக்காங்க. சரிங்களா? ஓகே. அதுக்கடுத்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய விசுகன் சீன் பல்கலைக்கழகம், விசுகன் சீன் பல்கலைக்கழகம் பேராசிரியர் ரிச்சர்ட்டும் ஆஸ்கேவும் ஆஸ்கேவும் இணைந்து நைன்டீன் எயிட்டி ஃபோரில் மார்பளவு வெண்கல சிலையை எடுத்துகிட்டு வந்து இங்கே இந்தியாவிற்கு கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? மேபி அதுவாக இருக்கும் இது. அதுக்கடுத்து இவருடைய கணித குறிப்புகள் அடங்கிய மூன்று குறிப்பேடுகளையும் ஆராய்ச்சி கட்டுரைகளையும் விடு விட்டு சென்றுள்ளார். அந்த குறிப்பேடுகளில் மூவாயிரம் முதல் நான்காயிரம் தேற்றங்கள் இருந்திருக்கு. அதை நைன்டீன் ஃபிஃப்டி செவனில் டாட்டா நிறுவனம் வந்து ஒளிப்படமாக எடுத்து வெளியிட்டுச்சு அப்படின்றாங்க. அந்த இயர்லாம் வந்து பார்த்துங்க. நைன்டீன் செவன்ட்டி ஒனில் அனைத்துலக நினைவு குழு, செவன்ட்டி டூவில் அக்டோபர் மூணில் கணித அறிவியல் நிறுவனம், சரிங்களா? எயிட்டி ஃபோரில் இவங்க ரிச்சர்ட்டும் ஆஸ்கேவும் அந்த வெண்கல சிலையிலிருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, மிசிகன் பல்கலைக்கழகத்திலேருந்து. சரிங்களா? ஓகே. மூன்றாயிரம் முதல் நாலாயிரம் தேற்றங்களை நைன்டீன் ஃபிஃப்டி செவனில் வெளியிட்டிருக்கு டாடா நிறுவனம். ஓகேவா? உயர்கல்வி பெற ராமானுஜம் வந்து எங்கே சென்றார் அப்படின்னா கும்பகோணம் வந்திருப்பார். இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஓகே, அவருடைய உயர்கல்வி பெற ராமானுஜம் வந்து கும்பகோணம் வந்திருப்பார். ஓகேங்க. ஓகே, நெக்ஸ்ட் என்ன பாருங்கள். சென்னை துறைமுகம் சார்பில் குடிநீர் கப்பலுக்கு சீனிவாசம் ராம சீனிவாச ராமானுஜம் அப்படின்னு வந்து பெயரிட்டிருக்காங்க. ராமானுஜம் கணித அறிவியல் நிறுவனம் நிறுவப்பட்டுள்ள இடம் சென்னை. சரிங்களா? ஓகே. ராமானுஜம் திண்ணைப்பள்ளியில் படித்த ஊர் காஞ்சிபுரம். ஆசிரியரிடம் மதிப்புடையது எதுக்கு? சூரியத்துக்கு மதி மதிப்புடையது. சூரியன் ஜீரோ, சூரியத்துக்கு மதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பார். ராமானுஜம் எங்கள் துறைமுகத்தில் தான் எழுத்தர் பணிகளை சேர்ந்திருப்பார். ஓகேவா? அதுக்கடுத்து நன்றி பரிசு, இது வந்து துணைப்பாட பகுதி, இது வந்து படிக்க வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. இதில் இந்த சிவகங்கைக்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு ஊர் வந்து பழஞ்சோற்று குருநாத நேந்தல். பழஞ்சோற்று குருநாத நேந்தல் அப்படின்ற ஊர் சிவகங்கைக்கு அருகில் இருக்குது அப்படின்றத மட்டும் பார்த்துங்க. நீலவன் முத்து கதைகள். ஓகே, சரிங்களா? அவ்வளோதான். அதுக்கடுத்து இலக்கணம் செப்பரேட்டாக பார்க்கலாம். நன்றி.